என் தங்கச்சியை நினைச்சா எனக்கு அவ்வளோ பெருமையா இருக்குங்க. காலங்காத்தால கழனிக்கு போயிட்டு பனை மரத்துல இருந்து விழுந்த பனம்பழத்தை எல்லாம் பொறுக்கிட்டு இருந்தான். நான் ஒரு பக்கம் சின்ன டிராக்டரை வச்சு ஓட்டிட்டு இருந்தேன். அப்பதான் என் தம்பிக்காரன் வந்து வண்டியை குடுறா, நான் ஓட்ட போறேங்கிறான். டேய் இது என்ன விளையாட்டு சமாச்சாரமா போடா அப்படின்னு. இப்ப பாருடா டேய், நீ வண்டி கொடுக்கலாம்டா, நான் ஓட்டுறேன் போடுறா வண்டின்னு பனை மாட்டை எடுத்து ஓட்டினுக்கிறான். நாங்க ஓட்டுறதை பார்த்து என் மாமன் பொண்ணு வண்டி ஓட்டுறதை பாருங்க. என் தங்கச்சி அண்ணன் கூட அண்ணன் கூடயா எடுத்துட்டு போய் கொட்டிட்டு இருந்தா. அப்பதான் நான் குறுக்க வந்துட்டேன். பாப்பா எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்டதுக்கு, டேய் முன்னாடி மாதிரி நம்ம ஊர்ல இப்பெல்லாம் பனை மரமே இல்லடா, ரொம்ப கம்மியாச்சுங்க பாரு. இது நான் எல்கேஜி படிக்கும் போது நட்டேன், இது யூகேஜி படிக்கும் போது நட்டேன், இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல நட்டேன். இப்ப பாரு எவ்வளவு ஹைட் வளர்ந்துருச்சு. இந்த மாதிரி நான் தமிழ்நாடை சுத்தி சுத்தி நிறைய பனைமரம் நடலான்னு இருக்கேன், அங்க இங்க எல்லா பக்கமும். அப்ப நீ முடிவு பண்ணிட்ட வேற மாதிரி. பாப்பா கையை கொடு, எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. சரி நீ நடு, நான் கிளம்புறேன் அப்படின்னா டப்புன்னு அடிக்கிறா. ஏய் என்னடின்னு கேட்டா தூக்கி விட்டு போடா. யார் தூக்கி விடுவா போ. அடடா என் தங்கச்சிக்கு இவ்வளவு பெரிய மனசு இருக்குங்கிறதே எனக்கு இப்பதாங்க தெரியுது. அவ உண்மையாவே பனைமரம் கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டு நடுறாளா இல்ல பனங்கா வெட்டி தின்றதுக்காக நடுறாளான்னு தெரியலங்க. ஏதோ ஒண்ணு, ஆனா அடுத்த ஜெனரேஷனுக்கு நல்லதுதான் பண்றான்.